வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்மளுடைய Pharmacy அப்டேட்டில் நம்ம ஆஃப்டர் ஒன் வீக், ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோவில் மீட் பண்ணுறோம். அதாவது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இதில் உள்ள நம்ம ஒரு அஃபிஷியல் அப்டேட் தான் பார்க்கலாம். இது என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, Combined Technical Services Examination non interview post நமக்கு 30th டிசம்பரில் கிடைச்ச ஒரு அப்டேட்டு தான். ஸோ இதில் வந்து என்னென்னா, அடண்டம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது as per para 3.1 of the notification number 9/2024 dated 26/7/2024, the number of vacancies for the following post are revised as follows. அதாவது போஸ்டிங் வந்து ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேவா? ஸோ இதில் என்ன மாதிரியான போஸ்ட்டு, போஸ்ட் கோடு என்ன, அப்போ டிபார்ட்மெண்ட் என்ன, நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எவ்வளோ ரிவைஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம வந்து மெயினாக நம்ம பார்க்குறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ட்ரக் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது வந்து அதனுடைய post code 1972, Drug Control Administration Department. So number of vacancies வந்து 18ஆக இன்க்ரீஸ் ஆகிருக்குது நம்மளுடைய ஃபீல்டை பொறுத்த மட்டும். அதே மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டுக்கும் அந்த போஸ்டிங்ஸ் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஸோ அதுதான் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அவர்களோட ஒரு அஃபிஷியல் அப்டேட் தான். ஸோ அதை நம்ம ஷேர் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து நம்மளுடைய ஃபீல்டில் 15லேருந்து 18ஆக இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அதை ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை பற்றின ஐடியாஸ் உங்களுக்கு ஃபர்தராக கிளியராக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்லேயே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கும் அதில் கமெண்ட்ஸில் படித்து பார்க்குற சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலக பொது அருள் நெறி சமய ஆண்டில் நம் அனைவரின் வாழ்விலும் எல்லா விதமான சந்தோஷமான தருணங்கள் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறையருளை வேண்டுகிறோம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய உலக பொது அருள் நெறி சமய ஆண்டு நல்வாழ்த்துகள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.